சபையினுடைய சகோதர குருக்களே, கப்பூச்சின் சபை பங்குத்தந்தை உள்ளிட்ட சகோதர குருக்களே, மண்ணின் மைந்தர்களாக இருக்கின்ற சகோதர குருக்களே, கார்மேல் உள்ளிட்ட சகோதர குருக்களே, அமலவை அருள் சகோதரிகளே, அகஸ்டின் சாட்லர் இவருடைய குடும்பத்து நெருங்கிய உறவினர்களே, அவரின் மீது அன்பையும் பாசத்தையும் கொட்டி வளர்த்த குடும்பத்து உறுப்பினர்களே, இந்த கீழ முடிமன்னார் கோட்டை பங்கு இறைமக்களே, சாட்லர் இவரின் நண்பர்களே, உடன் உழைத்த தோழர்களே, அனைவருக்கும் இந்த நாள் சுமையின் நாள். அனைவருக்கும் இந்த நாள் பிரிவின் நாள், இழப்பின் நாள். 20 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் பிறந்து வளர்ந்த மண்ணிலே குருப்பட்டம் பெற்ற போது நாம் உள்ளத்திலும் புறத்திலும் கண்ணீர் வடித்தோம். அது பூக்களைப் போல வழிந்தோடிய ஆனந்த கண்ணீர். 20 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு நம்முடைய உள்ளத்திலும் புறத்திலும் வடிக்கிற கண்ணீர் துயரத்தின் கண்ணீர். இது தூக்கமெல்லாம் சுமைகளை கொண்ட ஆழமான கண்ணீர். இந்த கண்ணீருக்கு விலை இல்லை. இந்த கண்ணீருக்கு சுமை அதிகம். இந்த கண்ணீர் வடிந்தவுடன் மறைந்து போகிற கண்ணீரும் அல்ல. இந்த கண்ணீர் வடிந்து உடலோடு உயிரோடும் படிந்து விடுகிற கண்ணீர். இதுதான் இறப்பினுடைய கண்ணீர். ஒரு குழந்தை பிறக்கிற போது குடும்பத்தில் வருகிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆனால் அந்த குழந்தை வளர்ந்து அது இந்த மண்ணிலே வயது முதிர்ந்து அல்லது குடும்பங்களை கண்டு, பிள்ளைகளை கண்டு, பேர பிள்ளைகளை கண்டு அது மனித நிலையிலே வளர்ந்த நிலையிலே இறக்கிற போது அதனுடைய துயரம், அதனுடைய வேதனை அளவுக்கு அதிகமானது என்பதை குடும்ப சூழலிலே வாழுகிற நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். எனவேதான் பிறப்பு எப்படி மகிழ்ச்சியை அள்ளி வருகிறதோ, இறப்பு அதனுடைய துயரம், அதனுடைய கொடுமை, அதனுடைய கொடூரம் மிகவும் பயங்கரமானது. ஏனென்றால் இறப்பு எவரையும் கேட்டு வராது, இறப்பு எவரிடமும் சொல்லி வராது. எவரிடமும் கேட்டும் சொல்லி வந்ததென்றால் அது இறப்பே அல்ல. அப்படித்தான் அருட்பணியாளராக இந்த உலகத்தில், இந்த மண்ணில், இந்திய திருநாட்டில் பிறந்த கலாச்சாரத்தை, பிறந்த மண்ணை, பிறந்த மொழியை, பிறந்த உறவுகளை எல்லாம் அவர் விட்டுவிட்டு, நான் பிறவாத ஒரு மண்ணில், நான் பார்த்திராத கலாச்சாரத்தில், பார்த்திராத மக்களிடத்திலே பேசுகிறதான மொழியை பேசி நான் உழைக்க விரும்புகிறேன் என்று வட மாநிலத்தை தேர்ந்து கொண்ட ஒரு அருட்பணியாளர் தான் இந்த மண்ணின் மைந்தர் அகஸ்டின் சாட்லர். இவருடைய உள்ளத்தில் அப்படிப்பட்ட விதை விதைத்தது யார்? நாம் தேர்ந்து கொள்கிற பணி சிலுவையின் பணி என்றால், அந்த சிலுவையின் பணி இளமை பருவத்திலே என் மீது விழுந்தது. பெற்றோரை இழந்த நிலையிலே குருப்பட்டம் பெறுகிறார். தாய் இழந்த நிலையிலே அவர் வளர்கிறார். தந்தையை இழந்த நிலையிலே குருவாக படிக்கிறார். குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிற போது உலகில் மற்ற எல்லா குருக்களுக்கும் இருக்கிற நிலை அவருக்கு இல்லை. பெற்றோர் இல்லாத நிலையிலே அவர் குருப்பட்டம் பெறுகிறார். இருந்த போதிலும் அவருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி குறையவில்லை. ஏனென்றால் பழகிவிட்டது. சிலுவையை தூக்கக்கூடிய, சிலுவையை பார்க்கக்கூடிய, சிலுவை அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கை முறைகளை அவர் பழக்கிக் கொண்டார். அப்படி பழக்கிக் கொண்டதால் நான் சிலுவையில் சுமையில்லாத சிலுவையை சுமக்க விரும்பவில்லை. மாறாக எந்த சிலுவை சுமையாக இருக்குமோ அந்த சிலுவையை சுமக்க விரும்புகிறேன் என்று வட மாநிலத்தை தேர்ந்து கொண்டு வட மாநிலத்திலே உழைக்க விரும்பி அங்கே சென்று 20 ஆண்டுகளாக அருள் பணி ஆற்றிய ஒரு அற்புத குருவானவர் தான் மண்ணின் மைந்தர் அகஸ்டின் சாட்லர். இந்த அருள்பணியாளர் இன்று நம்மிடத்திலே இல்லை. இவருடைய பேச்சை நாம் கேட்க முடிவதில்லை. இவருடைய நடமாட்டத்தை நாம் இனிமேல் பார்க்க போவதில்லை. ஆனால் இதுவரையிலும் இவர் பேசிய, இவர் நடந்த, இவர் உரையாடிய அத்தனையையும் நம்முடைய கண் முன்னால் நாம் கொண்டு வந்து மறுபடியும் மறுபடியும் திரும்பி பார்க்கிறோம். நான் இந்த இடத்திலே ஏன் நிற்கிறேன் என்று சொன்னால், சாட்லரோடு இந்த பள்ளி வளாகத்தில், இந்த ஆலய முற்றத்திலே, அருள் சகோதரருடைய அரவணைப்பிலே, அப்போதிருந்த அருட்பணியாளருடைய படிப்படையிலே, ஆசிரியர் பெருமக்களுடைய வழிகாட்டிலே வளர்ந்த, பழகிய, கற்றுக்கொண்ட ஒரு நிலையிலே நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். சாட்லர் உள்ளத்திலே உரம் வாய்ந்த ஒரு மாணவன், உள்ளத்திலே வீரம் செறிந்த ஒரு மாணவன், உள்ளத்திலே அச்சம் தவிர்த்த மாணவன், உள்ளத்திலும் வார்த்தையிலும் செயல்பாடுகளிலும் எந்த கடினத்தையும் சமாளிக்க நான் தயார் என்று சவாலோடு வாழ்ந்த ஒரு மாணவன் என்பதை நான் இங்கு மறுபடியும் இந்த இடத்திலே நினைவுபடுத்த விரும்புகிறேன். விளையாடும் நேரங்கள், படிக்கின்ற நேரங்கள், இங்கே ஆலய முற்றத்திலே, ஆலய வளாகத்திலே மாலை நேர கல்வி முடிந்தவுடன் நாங்கள் வீடுகளுக்கு செல்வதில்லை. இங்கேயே படுத்துறங்கி காலையில் தான் வீடுகளுக்கு செல்வோம். அப்படி பழகிய இந்த ஆலய வளாகம்தான், இந்த ஆலய முற்றம்தான், இந்த பள்ளி வளாகம்தான் எங்களுக்கு மறையாத அனுபவங்களாக இன்றைக்கும் என்றைக்கும் இருந்தது. எனவேதான் சாட்லரோடு ஒவ்வொரு ஆண்டும் விடுமுறை காலங்களிலே இங்கே வருகிற போது நாங்கள் நினைத்த இடங்களுக்கு சென்று வருவோம், நினைத்த காரியங்களை நாங்கள் விரும்பி தேடுவோம், நினைத்தவற்றை பேசி மகிழ்வோம். எதையும் மறைத்ததில்லை, அத்தனையும் பேசி மகிழ்ந்து சிரித்து உறவாடிய அந்த நேரங்களை இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். சாட்லர் இன்றைக்கு இல்லை. ஒன்றை மட்டும் அவருடைய இளம் குருமடத்தில் நிகழ்ந்த நிகழ்வை நான் சொல்ல விரும்புகிற போது, மதுரை இளம் குருமடம், அங்கே படிக்கின்ற இளம் குருவானவன் அந்த திருநகர் இளம் குருமடத்திலே இருக்கின்ற ஒரு கிணறு மிகவும் ஆழமான கிணறு. அதனுடைய ஆழத்தை நாம் உற்று பார்த்தால் அதை நாம் உடனே சரிபார்க்க முடியாது. அப்படி ஆழமான கிணற்றிலே மோட்டாரானது பழுதுபட்டு விட்டது. அங்கே தண்ணீர் இல்லை. தண்ணீர் இல்லாத சூழலிலே எவருக்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. அந்த மோட்டாரை சரி செய்வது யார்? யாரை கூப்பிடுவது? எந்த மெக்கானிக்கை கூப்பிடுவது? யார் உள்ளே இறங்குவார்? யார் அந்த சிக்கலை சரி செய்வார் என்று அவர்களுக்குள்ளால் யோசித்துக் கொண்டிருந்த போது சாட்லர் இளம் குருமாணவன், நான் இறங்குகிறேன், நான் இந்த ஆழமான கிணற்றிலே இறங்குகிறேன் என்று ஆழமான கிணற்றிலே அவர் இறங்கி மூச்சு கட்டி அந்த சிக்கலை சரி செய்து மேலே எழுந்து வந்த ஒரு இளம் குருமானவன். அந்த இளம் குருமானவனிடத்திலே வீரம் செறிந்திருந்தது, துணிச்சல் செறிந்திருந்தது, பயமற்ற உணர்வு செறிந்திருந்தது. அப்படிப்பட்ட அந்த செயலை செய்த அந்த மாணவனை அந்த குருமானவர் எல்லாம் அதிபர் தொடங்கி அத்தனை பேரும் எழுதி வைத்தார்கள், இரும்பு மனிதன், இரும்பு மாணவன் சாட்லர் என்று. அப்படித்தான் இரும்பு உள்ளம் கொண்ட அந்த சாட்லர் இன்று வரைக்குமே அந்த உள்ளம் மாறாமல் துன்பமோ துயரமோ வேதனையோ நோயோ நெருக்கடியோ இரும்பு உள்ளம் கொண்டு பயம், அச்சம், துயரம், வேதனை, நெருக்கடி இவை அனைத்தையுமே காலால் உதறி தள்ளிவிட்டு வாழ்ந்து மடிந்திருக்கிறார். இங்கே உயிரற்ற நிலையிலே படுத்திருக்கிறார். அன்புக்குரிய சகோதர குருக்களே, அருள் சகோதரிகளே, இறை மக்களே, இப்படிப்பட்ட அருமையான அருட்பணியாளரை நாம் இழந்து வாழ்கிற இந்த வேளையில் இந்த அருட்பணியாளர் நமக்கு சொல்லுகிற பாடம் என்ன என்றால், இறைப்பணி என்பது, மறைப்பணி என்பது, மிஷனரி ஒர்க் என்பது சாதாரண வேலை அல்ல, சாதாரண பணி அல்ல. அது முட்களின் மீது நடக்கின்ற ஒரு பணி அல்ல. அது மலர்களின் மீது நடக்கின்ற ஒரு பணி அல்ல. மாறாக கல்லையும் முள்ளையும் இருளையும் மலையையும் குன்றுகளையும் கரடுமுரடான பாதைகளையும் கடந்து செல்கிற பணி. அப்படிப்பட்ட மக்கள் பணி ஆற்றிய ஒரு அருட்பணியாளரை நாம் இழந்திருக்கிறோம். இவருடைய பணியிலே பன்முக பணி, கல்வி பணி கலந்திருக்கிறது, பங்கு பணி கலந்திருக்கிறது, இறையழைத்தல் பணி கலந்திருக்கிறது. இப்படி எல்லா பணிகளையுமே 20 ஆண்டுகளிலே அவர் செய்து நிறைவு கண்டிருக்கின்றார். இப்படி நிறைவு கண்ட இந்த அருட்பணியாளரை நாம் இழந்து தவித்திருக்கின்றோம். இந்த அருட்பணியாளர் நமக்கு சொல்லுகிற ஒரு பாடம், நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஆண்டவரின் சிலுவையை ஏற்க வேண்டுமென்றால் உள்ளத்திலே பயமற்ற ஒரு நிலை வேண்டும். பெற்றோர் இல்லாலும் கூட, பெற்றோர் இழந்து விட்டாலும் கூட, உறவினர்கள் அருகில் இல்லாவிட்டாலும் கூட, நான் செல்லுகின்ற இடத்திலே ஆண்டவர் இயேசுவுக்காக, இறைவார்த்தைக்காக என்னால் முடிந்த பணிகளை நான் பயமற்ற நிலையிலே செய்ய முடியும் என்று சாதித்து காட்டியிருக்கின்றார். இவருடைய சாதனை இவருடைய சபைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இவருடைய பணி இவருடைய சபை குருக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அருட்பணியாளரை இவருடைய மாநிலம் தமிழக பல்லோட்டி சபை குருக்களும் இந்த சிவகங்கை மறை மாநிலமும் நம்முடைய பங்கு தளமும் நாம் இழந்து தவிக்கிறோம். இவரை நாம் மறுபடியும் பார்க்க போவதில்லை. இவருடைய பேச்சை நாம் மறுபடியும் கேட்கப் போவதில்லை. இவருடைய அனுபவத்தை நாம் பெறப்போவதில்லை. ஆனால் இவருடைய வாழ்க்கையை நாம் நம்முடைய உள்ளத்திலே தாங்கிக் கொண்டிருக்க வேண்டும். மறுபடியும் நாம் இவரை விண்ணக வாசலிலே அருகில் இருந்து பார்க்கிற போது ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுக்க விரும்புகிற அந்த நிலையான பேரின்பத்தை அவருக்கு தருகிற ஆண்டவர் நமக்கும் தர காத்திருக்கிறார். எனவே இந்த பாஸ்கு திரியானது நமக்கு நம்பிக்கை வெளிச்சமாக இருக்கிறது. அவர் இறக்கவில்லை, அவர் வாழ்கிறார். அவர் மறையவில்லை, அவர் வாழ்கிறார். அவர் ஓடிவிடவில்லை, அவர் இங்கே குடியிருக்கிறார். அவர் பிறந்த மண்ணிலே, அவர் வளர்ந்த மண்ணிலே, அவர் வளர்ந்த படித்த மண்ணிலே அவர் இன்றைக்கு இறுதி அடக்கச் சடங்கிலே அவரோடு அவருக்காக அவரில் நாம் நினைவுகளோடு இங்கே கூடி வந்திருக்கிறோம். நம்முடைய ஜெபங்களும் மன்றாட்டுகளும் நம்முடைய அத்தனை நினைவுகளும் அவருக்கு இறை இரக்கத்தை பெற்று நிலையான மகிமையை, நிலையான பேரின்பத்தின் வீட்டிலே அவர் குடியிருக்க தொடர்ந்து இப்பணியிலே மன்றாடுவோம். அவருக்காக மன்றாடுவோம். அவருடைய இழப்பை எண்ணி வாடுகிற குடும்ப உறுப்பினர் அனைவருக்கும் ஆறுதலும் தேறுதலும் அன்னை மரியா அவர்களுக்காக இருந்து பரிந்து பேசுவன நாம் மன்றாடி ஜெபிப்போம்.